நமஸ்காரம், நமஸ்காரம். மவ சிவ. இந்த பங்குனி மாதத்தில் வளர்பிறையில் நவமி திதியில் ராமபிரான் அவதரித்தார் என்பது உண்மை. இவர் பன்னெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் திரேதா யுகத்தில் பிறந்தார் என்பது ஒரு கருத்து இருக்கின்றது. ராமரோ விஷ்ணுவின் ஏழாவது அவதாரம் என்பதும் ஒரு கருத்து நிலவி வருகிறது. இவருடைய அப்பா தசரத கௌசல்யா, அம்மா கைகேயி, ஸ்டெப் மதர் பாத்தீங்கன்னா சுமித்ரா அப்படிங்கிறவங்க இவங்களை வளர்த்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவர் ராமருக்கு ரெண்டு மகன்கள் பிறந்திருக்காங்க, லவ குசா அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. கிருஷ்ணருக்கு முன்னாடியே வந்து ராமர் வந்து பிறந்ததாகவும் சில நூலடிகள் எடுத்துரைக்கிறது. இந்த மாதிரி புண்ணியவான்கள் நாட்களில் நாம் அவரை வணங்கும் பொழுது அவர்களுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் என்பது ஒரு கருத்து நிலவி வருகிறது. வீட்டில் ராமர் படம் இருந்தால் அதை வைத்து அதற்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ராம மந்திரம் படிக்கலாம், ராம கீர்த்தனைகளையும் படிக்கலாம், அல்லது ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம், ஜெய் ஸ்ரீராம் எழுதலாம், தவறு எதுவும் கிடையாது. குறிப்பாக இவருக்கு துளசி இலைகளால் பூஜை செய்வது, துளசி மாலை அணிவிப்பது, தாமரை இதழ்களால் அலங்கரிப்பது, தாமரை பூ வைத்து வணங்குவது சிறப்பானது. இவருக்கு பிடித்தமான மோர், பானகம், இனிப்பால் செய்யப்பட்ட பதார்த்தங்களை வைத்தும் இவரை வழிபடலாம் என்பது உண்மை. இவருக்கு பிடித்தது பொரி உருண்டை. இதில் வெல்லம் கலந்த பொரி உருண்டை, சர்க்கரை கலந்த பால் நெய்வேத்தியமாக வைத்து வழிபடுதல் மிகவும் சிறப்பாக இருக்கும். இதுல ஒரு முக்கியமான கருத்து, சார் எங்க வீட்டுல ராமர் படம்லாம் இல்ல, நான் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தால், ஒரு வெள்ளை பேப்பரில் மஞ்சளில் அம்பு வில் வரைந்து இதை ராமராக நினைத்து செய்யும் பொழுது இவர்களுக்கு யோகம் கூடுகிறது.
குறிப்பாக நம்பிக்கை இருப்பின் இந்த பாதுகாப்பு துறையில் உள்ளவர்கள், எது பாதுகாப்பு துறையில் உள்ளவர்கள், வேதர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள், மிலிட்டரி டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள், அல்லது வேற பேங்க்ல பாதுகாப்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த ராம நவமி அன்று வில் அம்பு ஒரு பேப்பர்ல வரைஞ்சி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைக்கப்பட்டு இந்த ராம நவமியை வழிபட்டால் கண்டிப்பாக இவர்களுக்கு பாதுகாப்பு கூடும், வேலையில் எந்த விதமான தொந்தரவுகள் ஏற்படுவதில்லை, நமக்கும் தைரியம் கூடும் என்ப என்ற கருத்தும் உள்ளிருக்கு. பூஜை முடிந்த பிறகு சந்தனம் குங்குமம் எல்லோருக்கும் நாம் கொடுப்பது சாலச் சிறந்தது. நம்பிக்கை இருப்பின் இந்த ராம நவமியை நாம மிகவும் சந்தோஷத்தோடு வழிபடுவோம். அன்புடன் டாக்டர் ஏ எஸ் மகாஸ்ராஜன், மாவ சிவ.